ஏதாவது ஒரு டிகிரி படித்து முடிச்சதுக்கப்புறமா B.Ed பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும், அப்படி இல்லைன்னா ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் B.Ed வந்து கோர்ஸ் படிப்போம். PG TRB எக்ஸாமை TRB board வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 2,30,000 விண்ணப்பம் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டது. இதில் நீங்கள் படிச்ச B.Ed டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து சக்ஸஸாக ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பிஓ எக்ஸாம், ஸோ பிஓ எக்ஸாமை பொறுத்த மட்டும் வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, இந்த தேர்வை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் B.Ed நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக TET exam, PO exam, PGTRB exam, government polytechnic lecturer exam, அதே மாதிரி நியமன தேர்வு, இந்த எல்லா எக்ஸாமுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அட்வான்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது ஒரு டிகிரி படித்து முடிச்சதுக்கப்புறமா B.Ed பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும், அப்படி இல்லைன்னா ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் B.Ed வந்து கோர்ஸ் படிப்போம். அது மட்டும் இல்லாமல் B.Ed படிக்கும்போதே வந்து நான் ஸ்கூல் ட்ரைனிங் போகும்போதும் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு கனவோடு தான் அந்த ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். அடுத்து கமிஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆனால் இந்த B.Ed complete பண்ணதுக்கு அப்புறமா யாரெல்லாம் TRB நடத்தக்கூடிய TET exam, PO exam, PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்காங்களோ, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக, முதுகலை ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா PGTRB எக்ஸாமை TRB board வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 2,30,000 விண்ணப்பம் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டது. இதில் 63,000 மாணவிகள் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள், அதாவது 63,000 அப்ளிகேஷன் மட்டும்தான் பெண்கள், மீதமுள்ள எல்லாருமே வந்து ஆண்கள். அப்படி பார்க்கும்போது B.Ed கல்லூரியை பொறுத்த மட்டும் மேல் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, ஒரு 5 பேர் 10 பேர் தான் சம்திங் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு B.Ed கல்லூரியிலையுமே வந்து மாணவிகள் வந்து அதிகமாக படிப்பாங்க. அப்போது நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது 63,000 மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் நிறைய பேர் B.Ed படித்து முடிச்சதுக்கு அப்புறமா புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, ஏன் தான் 2 வருஷம் B.Ed படிச்சணும் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போதும் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா டிகிரி சர்டிஃபிகேட்டை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணாமலும் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணாமலும் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் B.Ed படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த B.Ed டிகிரியை யூஸ் பண்ணும்போது தான் அந்த B.Ed டிகிரிக்கு வந்து அர்த்தம் கிடைக்குமே தவிர, நீங்கள் படித்து முடிச்சதுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிகிரிக்கு வந்து அர்த்தம் கிடையாது. 10ல் 11னா நீங்களும் B.Ed படிச்சீங்க, அவ்வளோதான். பட் நீங்கள் படித்த B.Ed டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து சக்ஸஸாக ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவு, நீங்கள் UG B.Ed PG plus B.Ed படிக்கும்போதே வந்து ஒரு அரசு பள்ளியில் பட்டாதாரி ஆசிரியராக பணியில் அமரணும், முதுகலை ஆசிரியராக +1 +2 டீச்சராக வந்து பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் வந்து படிச்சிருப்பீங்க. பட் உங்களுடைய கனவுக்கு நீங்கள் தான் வந்து கீ, சாவி, திருவுகோலை வந்து நீங்கள் மட்டும்தான் தவிர வேற யாருமே வந்து கிடையாது. மேரேஜுக்காக நான் வந்து B.Ed படித்தேன், மேரேஜை நான் போஸ்ட்போன் பண்ணதுக்காக நான் B.Ed படித்தேன், மேரேஜுக்கு அப்புறமா என் லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாம் தாண்டி நீங்கள் படித்த B.Ed டிகிரியை நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம். ஒரு பொண்ணுக்கு படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணுக்கு, ஒரு பொண்ணுக்கு தனி வருமானம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் படிச்சிருக்கீங்க, மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனியாக பேர் இருக்குது. நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கிங்க, உங்களால் அந்த குடும்பத்துக்கு ஒரு வருமானம் வருதா அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி தனி மதிப்பு இருக்குது. ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இது மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து படிக்காங்க, அவங்க படித்த டிகிரியை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வீட்டு லாக்கரில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு படிக்கீங்க? ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கணும், இந்த ஸ்டடீஸை வச்சு நமக்குன்னு சொல்லி ஒரு வருமானம் ஈட்டணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம சமுதாயத்தை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது B.Ed படித்த எல்லா ஃபீமேல் டீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த TRB நடத்தக்கூடிய டெட் எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க அப்பா அம்மா ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து யாராவது ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய புஷ், அதாவது மோட்டிவேஷன் காரணமாக இவங்களுமே B.Ed first year second year படிப்பாங்க. அப்படி ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும்போதே வந்து டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, பிஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, PG TRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. அது போக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் நான் இன்ஜினியரிங் எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா போட்டி போடுறாங்க. அப்போது இதில் யார் பாஸ் பண்ணுவா அப்படின்னா யார் அட்வான்ஸாக படிக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ணுவாங்களோ தவிர நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அந்த 3 மந்தில் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. அப்படியே படித்தாலுமே யார் கன்சிஸ்டன்சியோட ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எவ்வளவு கிரிட்டிக்கலாக இருக்குது, கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குது. 2010 வினாத்தாளை எடுத்து பாருங்கள், 2025 வினாத்தாளை எடுத்து பாருங்கள், ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ 2010 வினாத்தாளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினை பார்த்த உடனே நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். பட் இப்போ உள்ள கொஸ்டினை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஆன்சர் பண்ண நீங்கள் அவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க, தடுமாற்றம் அடைவீங்க. அப்படி இருக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். Okay, so TET exam PO exam. So PO எக்ஸாமை பொறுத்த மட்டும் வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. இந்த தேர்வை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் B.Ed நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்த UG plus B.Ed, PG plus B.Ed உங்ககிட்ட இந்த கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா சர்டிஃபிகேட்டும் உங்ககிட்ட இருக்கும். மேபி இப்போ ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போதே நான் சொன்ன டெட் எக்ஸாம், பிஓ எக்ஸாம், அதே மாதிரி டெட் எக்ஸாமில் பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா நியமன தேர்வு, PG TRB exam, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கும்போது ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடிய பாசிபிள் இருக்குது. நீங்கள் படித்த டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அரசு வேலையோ தனியார் வேலையோ அந்த வேலையால் உங்களுக்கு ஒரு வருமானம் வருது. உங்களுடைய வருமானத்தை வச்சு உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல சோர்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லி தனி மதிப்பு இருக்கும். ஸோ யோசித்து நீங்கள் மட்டும்தான் முடிவு பண்ணணும். ஏன்னா B.Ed கல்லூரியை பொறுத்த மட்டும் ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிகமாக படிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பெண்கள் நீங்கள் எல்லாருமே நீங்கள் படித்த டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பயன் இருக்குது. இந்த சமுதாயத்தில் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்குன்னு சொல்லி தனி மதிப்பு மரியாதை இருக்குது. ஸோ வரக்கூடிய வருடத்தில் பார்த்தீங்கன்னா TRB TET exam வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி TET paper 1 paper 2 already attempt கொடுத்துருப்பாங்க, பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நியமன தேர்வு, இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் இதையுமே வந்து TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்குமே உங்ககிட்ட தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் B.Ed மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுங்க, பிஓ எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அப்படி இல்லை என்னுடைய கல்வி தகுதி PG plus B.Ed இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இப்போ இருந்தே PG TRB எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி government polytechnic non engineering exam, non technical அந்த எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் நான் இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி MA English, MSc Mathematics, MSc Physics, MSc Chemistry இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஆஃபீஸராக, ஒரு கவர்மெண்ட் காலேஜில் காலேஜ் லெக்சராக வந்து ஒர்க் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது எல்லாமே உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் 2 வருஷம் கஷ்டப்பட்டு B.Ed வந்து படிச்சிருப்பீங்க. அந்த 2 இயர் கோர்ஸை நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக TET exam, PO exam, PGTRB exam, government polytechnic lecture exam, அதே மாதிரி நியமன தேர்வு, இந்த எல்லா எக்ஸாமுக்குமே கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அட்வான்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் யாராவது B.Ed படித்து முடிச்சதுக்கப்புறமா எந்த விதமான போட்டித் தேர்வுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கல, ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க படிக்கும்போது அவங்க லைஃப் ஸ்டைல் ஆட்டோமேட்டிக்காக மாறும்.